Ratna கல்வி நிலையம் கல்வி பணியில் 51 ஆண்டுகள் வழங்கும் ஒரே நாளில் 100 ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வது எப்படி? ஆம், உங்களாலே ஒரே நாளில் 100 ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ள முடியும். ஆங்கில புலமை அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கிலீஷ் Fluencey உங்களுக்கு தேவை என்று சொன்னால், நீங்கள் அதிகமான வார்த்தைகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நல்ல வேலை வாய்ப்பு பெறவும் அரசாங்க பணிகளுக்கான தேர்வுகள் எழுதவும் உங்களுக்கு அதிகமான ஆங்கில வார்த்தைகள் தெரிந்திருக்க வேண்டும். எனவே நீங்கள் சுலபமான விதத்திலே ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வது எப்படி என்பதை இங்கே நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். இதற்கு நீங்கள் உங்களுடைய வேர்ட் ப்ரோக்ராமை நீங்கள் பயன்படுத்தலாம். கம்ப்யூட்டர் வைத்திருந்தால் MS Word என்ற ப்ரோக்ராமை பயன்படுத்தியே நீங்கள் அதிகமான வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம். அத்துடன் ஒரு நோட்டு புத்தகத்தையும் வைத்துக்கொள்ளுங்கள். Tamil ஆங்கில டிக்ஷனரி, ஆங்கிலம் Tamil டிக்ஷனரி ஒன்றை பக்கத்திலே நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமானதாக, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வேர்ட் ப்ராசஸரில் ஏதாவது ஒரு வார்த்தை, உங்களுக்கு தோன்றுகிற ஒரு வார்த்தையை நீங்கள் டைப் செய்யலாம். அல்லது அன்றைக்கு ஆங்கில நாளிதழிலே காணப்படுகிற ஒரு வித்தியாசமான வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒரு வார்த்தையை தெரிவு செய்து கொண்டேன், மெட்டிகுலஸ் என்ற வார்த்தை. அதை டைப் செய்ய வேண்டும். இந்த டைப் செய்யப்பட்ட வார்த்தையை காப்பி செய்து கொண்டு அதை பலமுறை பேஸ்ட் செய்ய வேண்டும். இப்படியாக அந்த வார்த்தைகளை நாம் பேஸ்ட் செய்து கொள்ளலாம். இதனுடைய அளவை, சைஸை, ஃபாண்ட் சைஸை நான் கூட்டுகிறேன். இவற்றுக்கு நான் நம்பர் கொடுக்கிறேன்.
இப்படியாக இப்படி காப்பி பேஸ்ட் செய்து அவருக்கு நான் நம்பரிங்கும் செய்கிறேன். இந்த வார்த்தைகள், முதல் வார்த்தை மெட்டிகுலஸ், அதை அப்படியே விட்டு வைத்து விடுகிறேன். மெட்டிகுலஸ் என்று சொன்னால் மிக ஜாக்கிரதையாக, கவனமாக, சிரமம் எடுத்து ஒரு காரியத்தை செய்வதை அதை மெட்டிகுலஸ் என்று சொல்லுகிறோம். இப்போது இந்த இரண்டாவது வார்த்தைக்கு நேராக நான் கர்சரை நகட்டுகிறேன். மவுஸினுடைய ரைட்டு பட்டனை நான் கிளிக் செய்கிறேன். அப்படி கிளிக் செய்யும்பொழுது எனக்கு அது சினனிமை தருகிறது. இப்படி ரைட் பட்டனை கிளிக் செய்யும்பொழுது அதில் சினனிம்ஸ் என்று சொல்லி காட்டுகிறது. அதில் வருகிற டயலாக் பாக்ஸில் நான் சினனிமை தெரிவு செய்து கொண்டு அதற்கு வல பக்கத்திலே பார்க்கும்போது அதற்கு பொருத்தமான வார்த்தைகள் கேர்ஃபுல், ஸ்க்ரூப்லஸ், தரோ, பர்டிகுலர் போன்ற வார்த்தைகள் வருகிறது. அதில் நான் கேர்ஃபுல்லை தெரிந்து கொண்டேன். அப்படி என்று சொன்னால் இந்த மெட்டிகுலஸ்க்கு சினனிம் கேர்ஃபுல். இப்போது இந்த சினனிம் என்றால் என்ன என்பதையும் உங்களுக்கு சொல்லுகிறேன். மீனிங் என்றால் என்ன, சினனிம் என்றால் என்ன? ஒரு வார்த்தைக்கு மீனிங் என்று சொன்னால் அதனுடைய பொருள், அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்பதை 100க்கு 100 சரியான அர்த்தத்தை நாம் தருகிறோம். ஆனால் சினனிம் என்பது கிட்டத்தட்ட அதை போன்ற ஒரு வார்த்தை, 100க்கு 100 அதே அர்த்தம் கொண்ட வார்த்தை அல்ல, கிட்டத்தட்ட 90 அல்லது 95% அதே அர்த்தம் கொண்ட வார்த்தையாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு Tamil இலே நாம் காதல் என்ற ஒரு வார்த்தை எடுத்துக்கொள்வோம். அதற்கு அதே அர்த்தம் கொண்ட வார்த்தை இல்லாமல் சற்று அதை போன்ற அர்த்தம் கொண்ட வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். அன்பு, நேசம், பாசம் போன்ற வார்த்தைகள் அவையெல்லாம் அந்த காதல் என்ற வார்த்தைக்கு சினனிம்ஸ். அதுபோல இந்த மெட்டிகுலஸ் என்பதை போன்ற ஒரு வார்த்தை கேர்ஃபுல். அப்பொழுது என்று சொன்னால் மெட்டிகுலஸ் என்றால் கவனமாக ஒரு காரியத்தை செய்தல் என்ற ஒரு அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த வார்த்தைகளை நீங்கள் நோட்டு புத்தகத்திலும் எழுதி வைத்துக் கொள்ளலாம். இவற்றிலே சந்தேகமானவற்றிற்கு நீங்கள் உங்களுடைய டிக்ஷனரியை திறந்து அதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். அடுத்த வார்த்தைக்கு நேராக வருகிறேன். மூன்றாம் வார்த்தை, அதற்கு நேராக மவுஸை நான் கிளிக் செய்கிறேன். அது ஒரு எரர் காட்டுகிறது. அதை நான் இக்னோர் ஒன்ஸ் என்று சொல்லி, ஏன் எரர் காட்டுதுன்னு சொன்னால் அது கேபிட்டல் லெட்டரில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கவில்லை, அதனால் அது ஒரு எரர் காட்டுகிறது. அதை நான் இக்னோர் ஒன்ஸ் என்று சொல்லி அதை சரி செய்து விடுகிறேன். அதுபோல் மற்றவற்றையும் இப்போது இந்த மூன்றாம் வார்த்தைக்கு நேராக வருகிறேன். மவுஸினுடைய ரைட் பட்டனை கிளிக் செய்யும்போது இத்தனை ஆப்ஷன் எனக்கு காட்டுகிறது. அதற்கு சினனிமுக்கு நேராக நான் கர்சரை நகர்த்தும் போது இதுபோல் அதே பொருத்தமான வார்த்தைகளை எனக்கு தருகிறது. கேர்ஃபுல் என்பது ஏற்கனவே தெரிவு செய்துவிட்டதுனாலே அடுத்தது ஸ்க்ரூப்புலஸ் என்பதை நான் செலக்ட் செய்கிறேன். ஸ்க்ரூப்புலஸ் என்றாலும் மிகவும் கவனமாக, கஷ்டம், சிரமம் எடுத்து ஒரு வேலை செய்தல் என்பது பொருள். எனவே இப்பொழுது மெட்டிகுலஸ் என்பது உங்களுக்கு ஏற்கனவே புதிய வார்த்தை. இப்பொழுது அது கேர்ஃபுல் என்பது புரிந்திருக்கும். ஸ்க்ரூப்புலஸ் என்ற ஒரு புதிய வார்த்தையை இப்பொழுது நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அடுத்தது மறுபடியும் அடுத்த நான்காவது வார்த்தைக்கு நேராக வருகிறேன். அதனுடைய சினனிமை நான் தேர்வு செல்கிறேன். தரோ செக் என்று சொன்னால் ரொம்ப முழுமையாக நாம் ஒரு காரியத்தை செக் செய்வதை தரோ செக் என்று சொல்கிறோம். அடுத்தது மெட்டிகுலஸ் என்பதற்கு பர்டிகுலர், அதற்கு நேரான பொருள் அல்ல, கிட்டத்தட்ட பொருத்தமான ஒரு பொருள் பர்டிகுலர். ரொம்ப குறிப்பாக இதுதான் வேண்டும் என்று சொல்லி நாம் தேர்வு செய்தை பர்டிகுலர் என்று சொல்லி சொல்லுகிறோம். அடுத்த ஆறாவது வார்த்தை, அதற்கு சினனிம் பெயின்ஸ்டேக்கிங். பெயின்ஸ்டேக்கிங் என்று சொன்னால் சிரமம் எடுத்து ஒரு காரியத்தை செய்தல். ஏழாவது வார்த்தை ஃபஸ்ஸி. எட்டாவது வார்த்தை டீட்டெயில்டு, ரொம்ப விவரமாக செய்தல். ஆக நமக்கு இந்த மெட்டிகுலஸ் என்ற ஒரு வார்த்தைக்கு 7 பொருத்தமான வார்த்தைகள், கிட்டத்தட்ட பொருத்தமான அதே அர்த்தம் கொண்ட வார்த்தைகள் கிடைத்திருக்கின்றன. ஒருவேளை நாம் ஒரு மேட்சிங் ட்ரெஸ்ஸு சென்டருக்கு போனால் ஒரு புடவைக்கு ஏற்ற கலரில் அவர்கள் நிறைய சட்டை துணி வைத்திருப்பார்கள். ஒருவேளை மஞ்சள் கலர்னு சொன்னால் எத்தனையோ விதமான ஷேடு இருக்கும், கொஞ்சம் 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 மாறி இருக்கும். அதுபோல் வார்த்தைகளுடைய அர்த்தத்திலும் கூட கொஞ்சம் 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 மாறி இருக்கிற வார்த்தைகள் அநேகம் ஆங்கிலத்திலே உண்டு. அது ஆங்கிலத்தினுடைய தனி சிறப்பு. நீங்கள் ஒரு வாக்கியத்தை அமைக்கும்போது, கட்டுரை எழுதும்போது மிக பொருத்தமான வார்த்தை எழுத உங்களுக்கு தெரிய வேண்டும். இப்படியாக நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் போது ஆங்கிலத்திலே நீங்கள் மிக சரளமாக பேச முடியும். இப்பொழுது இந்த ஒரு வார்த்தையிலிருந்து 7 வார்த்தை பிறந்திருக்கிறது. அடுத்தது இந்த கேர்ஃபுல் என்ற வார்த்தையை வைத்துக்கொள்வோம். அதற்கு பொருத்தமான சினனிம்ஸ் எத்தனை இருக்கிறது என்பதை பார்ப்போம்.
இதை மீண்டும் மீண்டும் நான் காப்பி பேஸ்ட் செய்கிறேன். கேர்ஃபுல் என்றால் கவனமாக என்பது உங்களுக்கு தெரியும். இவற்றுக்கு பொருத்தமான சினனிம்ஸ் என்ன என்பதை நாம் பார்ப்போம். கேர்ஃபுல் என்பதற்கு அவர்கள் இன்னொரு வார்த்தை கொடுத்திருக்கிறார்கள். அது என்ன? காஷியஸ் என்று சொல்லி முதல் வார்த்தை அப்படியே விட்டுவிட்டு இரண்டாம் வார்த்தையிலே அது மாதிரி செலக்ட் செய்கிறேன் அந்த சினனிம் காஷியஸ். காஷன் என்று சொன்னால் கவனம் என்ற அர்த்தம். எனவே இது பொருத்தமான வார்த்தை காஷியஸ். அடுத்தது கேர்ஃபுல். வேரி என்பது அதுவும் ஏறத்தாழ கேர்ஃபுலுக்கு பொருத்தமான ஒரு வார்த்தை. அதற்கு அடுத்த கேர்ஃபுல்லை பார்ப்போம். விஜிலண்ட், விழிப்புணர்ச்சியோடு இருப்பது. ஒரு காவல் காப்பவர் எப்படி விழிப்புணர்ச்சியோடு இருப்பது, அது கேர்ஃபுல் என்பதற்கு கொஞ்சம் பொருத்தமான வார்த்தை. அடுத்த வார்த்தைக்கு சினனிம் நான் எடுக்கிறேன், வாட்ச்ஃபுல். வாட்ச்ஃபுல் என்று சொன்னாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக காவல் காத்தல், கவனமாக இருத்தல். அதுபோல அலர்ட். அலர்ட் என்று சொன்னாலும் ஜாக்கிரதையாக இருத்தல். அடுத்த வார்த்தை சஸ்பீஷியஸ், எதையும் சந்தேகத்தோடு பார்ப்பது சஸ்பீஷியஸ். அடுத்து மறுபடியுமாக கேர்ஃபுல்லுக்கு மறுபடியும் இன்னொரு சினனிம் நான் தேடுகிறேன். சாரி என்று சொல்லி ஒரு வார்த்தை வருகிறது. இப்படி நமக்கு தெரியாத வார்த்தைகளும் அநேகம் வருகின்றன. இப்போது இந்த கேர்ஃபுல்லுக்கு இத்தனை வார்த்தை கிடைத்து விட்டது. அப்போ இவற்றில் அநேக வார்த்தைகள் உங்களுக்கு தெரியாத வார்த்தைகள் தான். அடுத்தது இந்த மூன்றாவது ஸ்க்ரூப்புலஸ் என்ற வார்த்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன். அதற்கு பொருத்தமாக எத்தனை வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கிறது என்று பார்ப்போம். இப்பொழுது இவற்றுக்கு நாம் சினனிம்ஸ் பார்க்கலாம். கான்ஷியன்ஷியஸ், ஒரு உணர்வோடு இருப்பது கான்ஷியன்ஷியஸ். இதையெல்லாம் நீங்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அர்த்தத்தையும் டிக்ஷனரியிலே நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியுமாக மெட்டிகுலஸே வருகிறது. அது ஏற்கனவே இருக்கிற வார்த்தை, அதனால் அதை விட்டுவிடுவோம். தரோ என்பதும் கேர்ஃபுல் என்பதும் நாம் விட்டுவிடுவோம். ரிகரஸ் என்ற வார்த்தை, அது நமக்கு புதிதாக கிடைத்திருக்கிறது. பெயின்ஸ்டேக்கிங், ஃபஸ்ஸி என்ற வார்த்தையெல்லாம் ஏற்கனவே தெரிந்தெடுத்த வார்த்தை தான். ஃபாஸ்டிடியஸ் என்ற ஒரு வார்த்தை. இவையெல்லாம் ரொம்ப கவனமாக, ஜாக்கிரதையாக என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். மிக தெளிவான அர்த்தத்தை, ரொம்ப அப்சல்யூட்டாக சரியான அக்யூரேட்டான நமக்கு மீனிங் தேவை என்று சொன்னால், சரியான அர்த்தம் தேவை என்று சொன்னால் நீங்கள் டிக்ஷனரியை பாருங்கள். அப்பொழுது இவையெல்லாம் நீங்கள் அந்த நோட்டு புத்தகத்தில் இருந்தால் நடுவில் ஒரு நாள் விட்டு அல்லது 2 நாள் கழித்து இதை படித்து பார்க்கும்போது இவை உங்கள் மனதிலே நன்றாக பதிந்துவிடும். இப்போ ஸ்க்ரூப்புலஸ் என்பதற்கு நாம் 3 புதிய வார்த்தைகள் நமக்கு கிடைத்துவிட்டது. அடுத்து தரோ என்பதற்கும் இதே போல் நாம் காப்பி பேஸ்ட் செய்து அவற்றுக்கெல்லாம் சினனிம் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்து பர்டிகுலர், பெயின்ஸ்டேக்கிங், ஃபஸ்ஸி, டீட்டெயில் என்பது. இப்படி கிடைத்துள்ள வார்த்தைகளுக்கும் மறுபடியும் நாம் சினனிம்ஸ் பார்க்கலாம். இப்படி பார்த்து கொண்டே போனால் நமக்கு நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் கிடைத்துவிடும். இவையெல்லாம் ஒன்றுக்கொன்று ஓரளவுக்கு சம்பந்தம் உள்ள வார்த்தைகள், தொடர்புள்ள வார்த்தைகள் தான். ஆனால் அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல கேர்ஃபுல் என்ற இடத்துல விஜிலண்ட் என்று பயன்படுத்தலாமா என்று சொன்னால் பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப சரியாக, ரொம்ப அக்யூரேட்டாக சரியான வார்த்தையை நீங்கள் தெரிவு செய்வது நல்லது. அதுதான் Fluencey என்பது. Fluencey என்பது கடகட என்று சொல்லி தப்பு தப்பாக பேசுவதல்ல. மிக தெளிவாக சரியான வார்த்தையை தடையின்றி பேசுவதுதான் Fluencey என்பது. இன்றைக்கு அநேக Spoken English இன்ஸ்டிடியூட்களிலே தப்பு தப்பாக ஆங்கிலத்தை அவசரமாக பேசும்படியாக கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் வெகு சில கல்வியாளர்கள் மாத்திரம் சரியான விதத்திலே ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக அதிகமாக பயன்பெற்றிருப்பீர்கள். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சிகளையும் சொல்கிறேன். இந்த ஒரு வார்த்தை மெட்டிகுலஸ் என்பதிலிருந்து நீங்கள் ஒரு 80-100 வார்த்தைகளை நீங்கள் தெரிவு செய்து இதுபோல இந்த நான் சொல்லிக் கொடுத்த இந்த ப்ரொசீஜரை பயன்படுத்தி நீங்கள் தெரிவு செய்து நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சுலபமான வார்த்தைகள், குட் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். அதில் நைஸ் என்று சொல்லி நிறைய வார்த்தைகள் வரும். பேட் என்பதை பயன்படுத்தலாம். பேட் என்று சொன்னால் ஈவில், டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் அதிலிருந்து வரும். அப்படி சிம்பிளான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதிலிருந்து இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இவை கடினமான வார்த்தைகளே இல்லை. ஆங்கில செய்தித்தாளிலே இப்படி இது போன்ற வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. ஓரளவுக்கு இந்த பயிற்சியை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20-30 நாள் செய்தாலே உங்களுடைய ஆங்கில அறிவை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஏற்கனவே ஒரு வீடியோவில் செய்தித்தாளை படித்து நீங்கள் ஆங்கில அறிவை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியுள்ளோம்.
மிக குறைந்த ஆங்கில அறிவு உள்ளவர்களாலே அதை செய்ய முடியாது, அவர்களுக்கு மிக கடினமாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறோம். இந்த பயிற்சியை செய்து கொண்டு நீங்கள் இங்கிலீஷ் நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்கொண்டால் அதற்கு பிறகு நியூஸ் பேப்பரை படித்தால் ரொம்ப சுலபமாக ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய சில தேர்வுகளும் கூட நீங்கள் சுலபமாக எழுத முடியும். GRE போன்ற டெஸ்டெல்லாம் சுலபமாக மேற்கொள்ள முடியும். IAS என்ட்ரன்ஸுக்கும் கூட உங்களுக்கு இது ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இலக்கணம் இல்லாமலே ஆங்கிலத்தில் வாக்கியங்களை சொந்தமாக உருவாக்க இந்த புத்தகம் பயன்படுகிறது. இதை கொண்டு பிழையில்லாமல் 2,50,000 வாக்கியங்கள் வரை உருவாக்கலாம். அதிசயம், ஆனால் உண்மை. இதன் விலை ரூபாய் 150, தபால் செலவு உட்பட. Ratna கல்வி நிலையம். எங்கள் தொலைபேசி எண் 9884455061.